yeah out பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிந்தர்கள் கட்சி தலைவர் யார்

தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு போடுங்க பிளீஸ் இதை குடும்பம் தம்பி அவங்க பெண்கள் வந்து அவ்வளவு பேர் ஆயிரம் பேர் பானை வச்சு இருக்கிறாங்க தம்பி தம்பி ஒதுங்க தம்பி நீங்க ஒதுங்க ஒதுங்க அவங்க லேடிஸ் வரட்டும் லேடிஸ் வரட்டும் கொஞ்சம் ஒதுங்க பின்வாங்க பின்வாங்க இயக்க தோழர்கள் தயவுசெய்து பெண்களுக்கு இடவுக்கு அவங்க கொஞ்சம் இருங்க அவங்க பானை நிற்கட்டும் கொஞ்சம் தம்பி ஒதுங்க அப்படியே இல்லை அப்படியே அப்படியே தலையை தூக்கி பிடிக்க அப்படியே தலையை தூக்கி தூக்கி பிடிக்க தலைக்கு மேலே தூக்கி பிடிக்க

சமூக நீதியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் சிறுத்தைகளின் சின்னம் சிறுத்தைகளின் சின்னம் உழைக்கும் மக்களின் சின்னம் உழைக்கும் மக்களின் சின்னம் அறிவு வம்சத்தின் சின்னம் அறிவு வம்சத்தின் சின்னம் நமது சின்னம் இந்த பாட இல்லாத தமிழாம் பெண்களுக்கு விடுங்க அவங்க கையில் அதை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க ஒரே இடத்துல அவங்க நீங்க தம்பி கொஞ்சம் உதுங்க பிளீஸ் கொஞ்சம் உதுங்க கொஞ்சம் உதுங்க தம்பி தம்பி கொஞ்சம் உதுங்க அந்த பானை வச்ச மட்டும் நீங்கட்டும் தம்பி கருப்பு சட்ட போட்ட தம்பி கொஞ்சம் உதுங்க ப்ளீஸ் தம்பி கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்பாங்க பானை வச்சு கொஞ்சம் தண்ணி இல்லங்க தனிய இல்லை அவங்க கிட்ட அவங்க உள்ள உதுங்க அவங்க உள்ள விடுங்க கிட்ட பெண்கள் கேட்டவாங்க கேட்டவாங்க மட்டும் தான் ஒத்துங்க பெண்கள் தம்பி இந்த இடத்துல நிக்கிற கொஞ்சம் உதுங்க கொஞ்சம்

ஒவ்வொருத்தரும் போட்டோ எடுக்க முடியாது வாங்க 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 வாங்கி வாங்கி வாய் தலைவர் வாங்கி தலைவர் வாங்க தலைவர் வாங்கி பானை வச்சோம்னா வாங்க ஆ அப்படியே பாறை வச்சு விட அந்த பக்கம்லாம் திரும்ப வேணுது நீங்க அப்படியே பார்க்க போயிடலாம் ஆ பாடை இல்லாத தோழர்கள்லாம் கொஞ்சம் கட்சி தோழங்கள்லாம் கொஞ்சம் ஒதுங்க ப்ளீஸ் பெண்கள் மட்டும் நல்ல கிடைக்கும் கொஞ்சம் ஒதுங்கும் கொஞ்சம் கொஞ்சம் தம்பி கொஞ்சம் உதுங்க கொஞ்சம் ஒதுங்கும் கொஞ்சம் ஒதுங்க பின்னா அப்படியே லேடிஸ் மேடிஸ் வாங்க லேடிஸ் வாங்க லேடிஸ் வாங்க ஆ அப்படியே அப்படியே கம்பெனி கையில் வச்சால் அந்த தோழர்களே கடலூர் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த உயர திராவிட மணி உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களை மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகளை கட்சியின் மாநில பொறுப்பாளர்களை திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பரிவார்த்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தம்பி திராவிடமணி அவர்கள் மேற்கொண்ட முன்முயற்சியின் விளைவாக ஆயிரம் பாணைகளோடு நமது அன்னையர் இங்கே திரண்டிருக்கிறார்கள் அதை பார்க்கிற போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது இருபத்தைந்தாண்டு காலம் தேர்தல் களத்திலே நாம் ஆற்றிய பணிகளின் விளைச்சலாக தமிழக மக்கள் நமக்கு ஒரு மகத்தான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள் தானை பிடித்ததன் பாக்கியசாலி என்பார்கள் தமிழக அரசியலில் பாக்கியசாலிகள் சிறுத்தைகள் தான் என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது நாம் முதல் முதலில் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டோம் என்றாலும் இன்றைக்கு நமக்கு நிரந்தரமாக வானை சின்னம் கிடைத்திருப்பது அகில இந்திய அளவிலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இன்றைக்கு அம்பேத்கர் அரசியலை பேசக்கூடிய அனைவருமே அகில இந்திய அளவில் சிறுத்தைகளே நமது காவலர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம் அந்த அங்கீகார பெருவிழா விழுப்புரத்திலே முதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது விரைவில் சிதம்பரத்திலும் இதே போன்ற அங்கீகார பெருவிழா நடைபெற உள்ளது அந்த அங்கீகார பெருவிழா நிகழ்ச்சியிலும் நீங்கள் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு பானைகளை ஏந்தி வந்த தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நமது சின்னம் பானையில் அப்படியே உயர்த்தி பிடிங்க பானையில் அப்படியே உயர்த்தி பானை பானையெல்லாம் அப்படியே உயர்த்தி பிடிங்க பானை எல்லாம் தலைக்கு மேல உயர்த்தி பிடிங்க இந்த பக்கம் இந்த பக்கம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம் தந்தை பெரியாரின் சின்னம் மாமேதை மார்ச்சின் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் உழைக்கும் மக்களின் சின்னம் ஏழை எளியோரின் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் நன்றி தோழர்களில் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் ஆனந்தன் ஜான் செங்குத்துவன் வேல்முரு காசி பெட்டு நிர்குலா வந்தி கழுதமன் ஆற்றலரசு இரா செம்மல் இரா செம்மல் நிர்குலா நாரூர் பெட்டுசாமி பொன் பெரியார் கே சுரேஷ் கோ அர்ஜுனன் அரசங்குடி ஐயப்பன் கிங் அருண் யா முனுசாமி கே செல்வகுமார் வி மணி கருப்புசாமி ராஜா லட்சணாவூர்த்தி பாக்கியராஜ் சிவகங்கை கருவானி முக்கிய கருப்பன் சாமிரிங்கன் பரவலிங்கன் பரம சங்கீதா பரவூர் வழக்கறிஞர் பாலூர் வி பழனிசாமி இளைஞர்களின் முன்னிக்குமார் இனமர் ராதாகிருஷ்ணன் हम लोग आपका बहुत धन्यवाद करते हैं ايوه <applause> يا